அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு வார்த்தை நாம் வாசிக்க போகிறோம். சங்கீதம் 145:21. என் வாய் கர்த்தரின் துதியை சொல்வதாக, மாம்ச தேகமுள்ள யாவும் அவருடைய பரிசுத்த நாமத்தை எப்பொழுதும் என்றைக்கும் ஸ்தோத்தரிக்க கடவது. நாம கர்த்தரை துதிக்கணும். சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஆண்டவர் கூட நம்மை உண்டாக்கினதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அவர் சொன்னார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அப்போ ஆண்டவரை துதிப்பது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். இன்றைக்கு அநேகர் கர்த்தரை துதிப்பதில்லை, அவருக்கு நன்றி செலுத்துவதில்லை. ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும், இடைவிடாமல் துதிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். இதுல பாருங்க, ரெண்டு காரியத்துக்காக கர்த்தரை துதிக்கணும்னு போட்டிருக்குது. அவர் கர்த்தர், ஆகவே அவர் மகிமைக்கு பாத்திரராய் இருக்கிறபடியினால் நாம் துதிக்க வேண்டும். ரெண்டாவது, அவர் செய்த நன்மைகளுக்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று தாவீது சில நன்மைகளை சொல்லுகிறார். ஆகவே அது நிமித்தம் என் வாய் கர்த்தரின் துதியை சொல்லி வருவதாக. முதலாவது நாம் பார்க்கிற நன்மை, அதுல என்ன நன்மை, கர்த்தரை துதிக்கும் போது என்ன நன்மை என்பது 18ஆம் வசனம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிற நமக்கு ஆண்டவர் சமீபமாயிருக்கிறார். ஆபத்தான சூழ்நிலை வரும்போது ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும்போது அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது இவ்வளோ பெரிய பாக்கியம். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. ஆமென். நமக்கு சமீபமாக அவர் இருக்கிறார். பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி பாலாக்கு ராஜா அழைக்கும் போது அவன் சொல்லுகிற காரியம், இந்த ஜனங்களை என்னால் சபிக்க முடியாது, இந்த ஜனங்களுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை, ஏனென்றால் அவர்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார். ஸோ நம்முடைய சந்ததிகளோடு நம்மோடு தேவன் இருக்கும் பொழுது அவர் அவரை துதிக்க வேண்டும். துதிக்கும் போது இந்த நன்மைகள், அவர் நம்மோடு கூட இருப்பார். ரெண்டாவது 145ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம், அவர் தமக்கு பயந்தவர்களுடைய மன விருப்பத்தின்படி செய்து அவர்களுடைய கூப்பிடுதலை கேட்டு ரட்சிக்கிறார்.
நம்முடைய மன விருப்பங்களை ஆண்டவர் நிறைவேற்றுகிறவர். பெரிய காரியங்களை நிறைய நேரங்களில் விரும்புகிறோம். கர்த்தரே தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்ய உங்களில் உண்டாக்குகிறவர் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போ அந்த விருப்பங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். ஆமேன். அவர் பொய் ஒரு நேரம் கூட அவருடைய வாயிலிருந்து வர முடியாது. ஆமேன். மனதில் நிறைய விருப்பங்கள் நமக்கு நிறைய உண்டு. ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் சாலமோனை பார்த்து நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றுதான் ஆண்டவர் சொன்னார். ஸோ நாம் விரும்புகிறதை கர்த்தர் தருவார். அதனால நம்முடைய வாய் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். அடுத்து ஒரு காரியம், கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். ஸோ அவரில் அன்பு கூறுகிறவர்களை ஆண்டவர் காப்பாற்றுகிறார். கூப்பிடுகிறவர்களுக்கு சமீபமாக இருக்கிறார். பயந்தவர்களுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுகிறார். அன்பு கூறுகிறவர்களை காப்பாற்றுகிறார். ஆமேன். இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வீட்டை காப்பார், நம்முடைய குடும்பங்களை காப்பார், நம்முடைய பிள்ளைகளை காப்பார். போக்கிலும் வரத்திலும் நம்மை பாதுகாக்கிற தேவன். யோபுவையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைத்த கர்த்தர் இன்றைக்கு நம்மை சுற்றி வேலி அடைத்து நம்மை காக்க வல்லவராயிருக்கிறார். பொல்லாத உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வளோ பயங்கரமான கேடான உலகம். ஆனால் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். நாம் அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். கேடு வராதபடி அவர் பாதுகாக்கிற தேவன் நமக்கு பெரியவராயிருக்கிறார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கும்படியான ஒரு ஜனக்கூட்டமாய் கர்த்தர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுடைய ஜெபத்தை இதுவரை கேட்டீரே தகப்பனே. அப்பா, நீர் எங்களுக்கு சமீபமாக இருக்கிறீரே. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுடைய மன விருப்பங்களை என் ஆண்டவர் நிறைவேற்றுகிற தேவன் என்று ஆண்டவரே எங்களுக்கு வெளிப்படுகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை காப்பாற்றுகிற தேவன் அப்பா. நாங்கள் உம்மில் அன்பு கூறும்போது நீர் எங்களை காப்பாற்றுகிற தேவன். இனிமேலும் நீர் எங்களை காக்க வல்லவர். இனிமேலும் எங்களை பாதுகாக்கிற தேவன் அப்பா. இனிமேலும் எங்களுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுகிற கர்த்தராய் இனி வருகிற நாட்களிலே நீர் செயல்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். யார் யார் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு நீர் சமீபமாய் வந்து மன விருப்பங்களை நிறைவேற்றி அவர்கள் குடும்பங்களை பாதுகாக்கும்படி நான் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை மட்டும் துதிக்கிறத நீங்க மறந்துடாதுங்க. அது எப்பொழுதும் அவருடைய துதி உங்களுடைய வாயில இருந்துகிட்டே இருக்கணும். அப்போதான் கர்த்தர் இந்த விதமான நன்மைகளை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.